அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ர்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த 5 திக்ருகளையும் நாம் ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நாம் எதனை அல்லாஹ்விடம் கேட்கின்றோமோ அதனை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் அற்புதமான 5 திக்ர்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்களினுடைய கருத்துப்படி ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் அது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக சில இமாம்கள் கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் நாம் இந்த ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள இந்த நேரத்தில் நாம் இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். ஏனென்றால் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மிகவும் சிறந்த வார்த்தைகள் இதிலே இருக்கின்றது. நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தரக்கூடிய அந்த சிறந்த வார்த்தைகள் இதிலே இருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த அற்புதமான வார்த்தைகள் இதிலே இருக்கின்றது. என்ன திக்ர் என்றால், யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த 5 திக்ர்கள் மிகவும் சிறந்த திக்ர்களாக இருக்கின்றது.